Welcome to Ennum Ezhuthum.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் நான்காம் வகுப்பு தமிழ் பாடம் பயிற்சி புத்தகத்தில் நான்காவது பாடம் இனிமை நிறைந்த பூமி. இந்த பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள கேள்விகள் மற்றும் அதற்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். படத்திற்குரிய தொடரை இணைப்பேன். ஒரு பக்கம் படம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கு பொருத்தமான குறிப்புகளை வலது பக்கம் கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்தையும் பொருத்தமானதை கோடு போட்டு நம்ம இணைச்சிருக்கோம் பாருங்கள். இதே போல் கோடு போட்டு இணைங்க. அடுத்தடுத்த எழுத்துக்களை மாற்றி படத்திற்குரிய சொல்லை உருவாக்குவேன். முதல் வார்த்தை பாருங்கள், மடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பக்கத்தில் முதல் எழுத்தை மட்டும் மாற்றி தடம் அப்படின்ட்டு எழுதியிருக்காங்க. அடுத்தது பக்கத்தில் பாருங்கள், இரண்டாவது எழுத்தை மாற்றி தரம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அடுத்து கடைசியாக கடைசி எழுத்தை மாற்றி தரணி அப்படின்ட்டு எழுதியிருக்காங்க. தரணி அப்படின்னா உலகம். அதுக்கு படம் பக்கத்தில் இருக்குது. இதே போல் இரண்டாவது வரிசையை பாருங்கள், அவங்களே எழுதியிருக்காங்க. சிப்பி அப்படின்ட்டு முதல் வார்த்தை. அதுக்கு பக்கத்தில் முதல் எழுத்தை மட்டும் மாற்றி கப்பி அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்தது பக்கத்தில் இரண்டாவது எழுத்தை மாற்றி கம்பி அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்ததான் கடைசி எழுத்தை மாற்றி கம்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. இதே போல் மூன்றாவதாக கொடுக்கப்பட்டுள்ள அழகு அப்படிங்கிற வார்த்தைக்கு நாம் எழுதியிருக்கிறோம் பாருங்கள், பழகு, படகு, படம். அடுத்தது அருவி, குருவி, குளவி, குளம். அடுத்து காலம், பாலம், பாடம், பாடல். இதே போல் பார்த்து எழுதிக்குங்க. அடுத்த பக்கத்தில் ஒத்த ஓசையில் தொடங்கும் முடியும் சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பாடல், கும்மி பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. இதிலிருந்து நம்ம கீழே ஒத்த ஓசையுடைய சொற்களை எடுத்து எழுத சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், தொடங்கும் சொற்கள் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. அறிஞர்கள், அறிவில், இந்தியா, இணைந்து. இதே போல் தொடங்கக்கூடிய சொற்கள் எடுத்து எழுதியிருக்கிறோம். அடுத்து முடியும் சொற்கள் தேசமடி, பூமியடி, போட்டிடலாம், காத்திடலாம். இந்த வார்த்தைகளை எடுத்து எழுதியிருக்கிறோம். படிப்பேன் விடையளிப்பேன். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள பாடப்பகுதியை படித்து பாருங்கள். இதிலிருந்து சில கேள்விகள் கீழே கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி பாருங்க, ரக்கைகள் இடம்பெறும் ஆட்டம் எது? மயிலாட்டம். புலியாட்ட கலைஞர்களின் திறமை என்ன? புலியின் உடல் மொழி அசைவு. உயிரற்ற உருவங்களை பேச செய்யும் ஆட்டம் எது? பொம்மலாட்டம். ஆட்டங்கள் எப்போது நிகழ்த்தப்படுகின்றன? திருவிழா காலங்களில்.
அடுத்த பக்கத்தில் புத்தகத்தில் தேடி எழுதுவோம் அப்படின்னு ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. புத்தகத்திலிருந்து எடுத்து எழுதிருக்கிறோம் பாருங்கள். முதல் கேள்விக்கு முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எழுதுக. பாவலர், பாரதம். இனிமை, இன்பம். இரண்டாவது கேள்வி, இப்பாடலில் தாயாக யாரை போற்றி பாடுகிறோம்? நமது இந்திய நாட்டை தாயாக போற்றி பாடுகிறோம். மூன்றாவது, உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களை எழுதுக. இனிமை, இன்பம், அறிஞர், அறிவியல், இந்தியா, இணைந்து. அடுத்தது மலை. இச்சொல் இடம்பெறும் பாடல் வரியை எழுதுக. பெரும் மலையாய் உயர்ந்தோம் கும்மியடி. பெயரா செயலா அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பகுதியை படித்து பாருங்க. படிப்பேன், சுவைப்பேன், எழுதுவேன். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள உரையாடலை படித்து பாருங்க. கடைசியாக எழுதுகோலை வைத்துதான் அப்படின்ட்டு நம்ம கண்டுபிடிச்சி எழுதியிருக்கிறோம். இரண்டாவது படிப்பேன், சுவைப்பேன், எழுதுவேன் அப்படின்ட்டு இதுவும் மேலே பார்த்த மாதிரி தான். இடையில நடுவில் பார்த்தீங்கன்னா அதுக்கு டேஸ் தெரியாது, நீந்த தெரியாது. கடைசியாக கோலம் போட்ட பின்னாடி தண்ணி தெளிச்சா கோலம் அழிந்துவிடும். குறிப்புகளை படிப்பேன், வரைவேன். இந்த உரையாடலை படித்து பாருங்க. மணி அடிக்கும் வரை நண்பா அப்படின்ட்டு நடுவில் ஒரு டேஷ் கொடுத்துருக்காங்க. அங்கே நம்ம ஃபில்லப் பண்ணியிருக்கிறோம். கடைசியாக அது மழைக்காலம் அப்படின்ட்டு ஒரு இடத்துல ஃபில்லப் பண்ணியிருக்கிறோம். உரையாடலை படித்து பார்த்து நீங்களே ஃபில்லப் பண்ணி பாருங்கள். தெரியல அப்படின்னா இதை பார்த்து நீங்கள் எழுதிக்கிங்க. அடுத்த பக்கத்தில் கட்டுரை எழுதுவேன் அப்படின்ட்டு ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. பூங்கா அப்படின்ட்டு தலைப்பு அவங்களே கொடுத்துட்டாங்க. முன்னுரை, பொருளுரை, முடிவுரை, இந்த மாதிரி மூன்று தலைப்புகளை அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த தலைப்புகளில் நாம் கட்டுரை எழுதியிருக்கிறோம் பாருங்கள். முன்னுரை. இயற்கை எழில் சூழ்ந்த அமைதியான இடமே பூங்காவாகும். எங்கள் ஊரின் மையப்பகுதியில் ஒரு அழகான பூங்கா உள்ளது. பொருளுரை. பூங்காவில் வண்ணமயமான பூச்செடிகளும் நிழல் தரும் மரங்களும் உள்ளன. சிறுவர்கள் விளையாட ஊஞ்சல், சறுக்கு மரம் போன்ற வசதிகள் உள்ளன. பெரியவர்கள் நடைபயிற்சி மேற்கொள்ள தனி பாதையும் ஓய்வெடுக்க இருக்கைகளும் உள்ளன. மாலை நேரத்தில் நண்பர்களுடன் இங்கு விளையாடுவது எனக்கு மிகவும் பிடிக்கும். முடிவுரை. பூங்கா நமக்கு தூய்மையான காற்றை தருகிறது. இத்தகைய பொது இடங்களை அசுத்தம் செய்யாமல் தூய்மையாக பராமரிப்பது நமது கடமையாகும். இதே போல் பூங்காவை பற்றி நீங்கள் சொந்தமாக ஒரு கட்டுரை இங்கே எழுதணும். நான் உங்களுக்கு மாடல் இந்த மாதிரி எழுதியிருக்கிறேன், அல்லது இதையே பார்த்து கூட நீங்கள் எழுதிக்கலாம்.
அடுத்த பக்கத்தில் ஒழிப்பேன் அறிவேன். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்களை சொல்லி பாருங்க. விடுபட்ட எழுத்தை நிரப்புவேன். நொச்சி இலையில் ஆவி பிடித்து நோய் தீர்ந்தான். பொங்கலுக்கு முன் போகி. குறில் நெடில் எழுத்துக்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பகுதி கொடுத்துருக்காங்க. நொச்சி முதல் எழுத்து நோ குறில், நோய் அதில் முதல் எழுத்து நெடிலில் கொடுத்துருக்காங்க. பொங்கல் குறில் எழுத்து, போகி போ அப்படிங்கிறது நெடில். இந்த எழுத்துக்களுக்கு இடையே உள்ள வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பகுதியை கொடுத்துருக்காங்க. படிப்பேன் வேறுபாடு அறிவேன். இங்கே படத்தோடு கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தைகளை படித்து பாருங்கள். முதல் படம் கெட்டு, இரண்டாவது கேட்டு, தெங்கு, தேங்கு, பெரு, பேரு, வெம்பு, வேம்பு, மெல், மேல், வெட்டி, வேட்டி. இதே போல் நீங்கள் படத்தோடு படிக்கும்போது அந்த வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். படிப்பேன் மின்னுவேன். அட்டவணையை படிப்பேன் விடை எழுதுவேன். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தைகளை படித்து பாருங்கள். இதிலிருந்து கீழே பாருங்கள், இரண்டு கட்டங்கள் கொடுத்துருக்காங்க. பறக்கக்கூடியவை அப்படின்ட்டு ஒரு பக்கம் கேட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் காய்கறிகளை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. பறக்கக்கூடியவை சேவல், செங்குளவி, தேஞ்சிட்டு. காய்கறிகள் வெங்காயம், சேப்பங்கிழங்கு, வெள்ளரிக்காய், தேங்காய், பேரிக்காய். இந்த வார்த்தைகளை மட்டும் நம்ம மேலிருந்து எடுத்து எழுதிக்கிறோம். இதே போல் எழுதிக்குங்க. கீழே படிப்பேன் மகிழ்வேன் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள். மேகம், நீல மேகம், அழகிய நீலமேகம், வானில் அழகிய நீலமேகம். இதே போல் பக்கத்தில் உள்ளது எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லி பார்க்கணும். சொற்களை இணைத்து தொடர் படிப்பேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்கள் படித்து பார்க்கறதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. நண்பன் கேட்ட கேள்வி, நண்பன் கேட்ட பேரிச்சம்பழம், நண்பன் கேட்ட பேரிக்காய், நண்பன் கேட்ட தேன். இதை போல் அந்த நான்கு கட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடியதை நீங்கள் வாசித்து பாருங்கள். படிப்பேன் சிறகடிப்பேன் வெண் சங்கு அப்படின்ட்டு ஒரு பாடல் பகுதி கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து கீழே ரெண்டு கேள்விகள் இருக்குது பாருங்கள். வெண் சங்கின் காலில் மாட்டியது எது? நெகிழிப்புட்டி. நாம் செய்ய வேண்டியது எது? நெகிழி தவிர்த்தல்.